அருமையானதொரு மாலை பொழுது. பேசுவதற்கும் கேட்பதற்குமான சூழ்நிலை குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது நாளுக்கு நாள். அந்த மாதிரியான இருக்கிற சூழ்நிலையில் வெளியில் எத்தனையோ விஷயங்களை தாண்டி இன்னைக்கு இந்த நல்ல தமிழை கேட்க வேண்டும் என்று வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றியும் வணக்கம். பொதுவாக இன்னைக்கு நம்மெல்லாம் எப்படி வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா, ரொம்ப அனல் காற்று சொல்லவே வேண்டியதில்லை. வானிலை அறிக்கையில் சொல்லியிருக்காங்க அனல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. வெளியே ரொம்ப அனலாக இருக்குது, உள்ளே அதுக்கு மேலே கொதிச்சிட்டு இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸு, பிரச்சனை, டென்ஷன், அப்படி மாதிரி வாழ்க்கை போயிட்டுருக்குது இல்லைங்களா? ஆனால் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும் பொழுது ஆச்சாரியர் ரஜினி சொன்னாரம்மா, வாழ்க்கை என்பது ஒரு திருவிழா, அதை கொண்டாடுங்கள் அப்படின்னு சொன்னாரம்மா. பாரதியார் சொன்னாரம்மா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா அப்படின்னு கேட்டாரம்மா. இந்த மாதிரி பெரியோர்கள் நம்முடைய வாழ்க்கையை கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள், இருந்தார்கள். அம்மா நாமெல்லாம் இன்னைக்கு அப்படி இருக்கிறோமா அப்படிங்கிறது நம்ம முன்னாடி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய $1 மில்லியன் கேள்வி. இப்போது எப்படியெல்லாம் நம்ம சிந்தனை செஞ்சோம்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு நாம் யோசிக்க இருக்கிறோம், சிந்திக்க இருக்கின்றோம். நம்முடைய சிந்தனையை எந்த மாதிரி மாற்றிக்கொள்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறத நம்மளைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது ஃபஸ்ட்டு இப்போ எடுத்துக்கங்க, ஒரு கம்பெனி இன்டர்வியூ வைக்கிறாங்க, சரிங்களா? இப்போ நம்ம எல்லாரும் இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ கம்பெனி இன்டர்வியூக்காக வேண்டி வராங்க, ஆள் செலக்ட் பண்ணணும். அவங்களோட மோட்டிவ் என்னென்னா இன்றைக்கி ஆளை செலக்ட் பண்ணணும். ஸோ அவங்க என்ன பார்ப்பாங்க, அவங்க எதிர்பார்க்குற குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஃபஸ்ட் திங் எதிர்பார்க்குற மாதிரி படிச்சிருக்கிறமான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அவங்க எதிர்பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க, இல்லைங்களா? இப்போ கம்பெனிக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அந்தந்த தகுதி எடுக்கக்கூடிய ஆளுக்கு இருக்குதான்னு பார்ப்பாங்க, கரெக்டுங்களா? அப்போது இந்த தகுதியெல்லாம் யாருக்கு இருக்குதோ அவங்கள தான் அந்த கம்பெனி செலக்ட் பண்ண போகுது. Is right? அதானே? கண்டிப்பாக அவங்க எந்த போஸ்ட்டுக்கு எடுக்கிறதுக்கு வராங்களோ அந்த போஸ்ட்டுக்கு என்னென்ன தகுதி இருக்குதோ அந்த தகுதி வந்திருக்கிற யார்கிட்ட இருக்குதோ அவங்கள மட்டும்தான் அந்த கம்பெனி வந்து செலக்ட் பண்ண போகுது, இல்லையா? எத்தனை பேர் வேணாலும் அப்ளை பண்ணிருக்கலாம், 100 பேர் அப்ளை பண்ணிருக்கலாம், 1000 பேர் அப்ளை பண்ணிருக்கலாம் அந்த இன்டர்வியூக்கு. ஆனாலும் அந்த கம்பெனி யார் குவாலிட்டியான பர்சனோ யார் தகுதியான பர்சனோ அவங்களுக்கு தான் அந்த வேலையை கொடுக்க போகுது. இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா நமக்கு? கிடையவே கிடையாது. அதே மாதிரி தான் கடவுள் என்ன பண்ணுவாராம், இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை இந்த இடத்துல வாழ்வதற்கு இவங்க தான் சரியான ஆள் அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணி தான் இங்கே அனுப்பியிருப்பாராம்.
இப்ப கடவுள் நமக்கு கொடுத்துற மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த வாழ்க்கை. இந்த நேரத்துல, இந்த இடத்துல, இந்த நிமிடத்துல இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் கடவுள் நம்மளை இங்கே அனுப்பிச்சு வச்சிருக்காரு. ஸோ நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பிரசாதமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் திங் நம்ம மைண்டுக்குள்ள அதான் வரும். நம்ம வாழ்க்கை என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பிரசாதம். கோவில் ஒரு பிரசாதம் கொடுத்தாங்க, நம்ம எப்படி பயபக்தியோடு நம்ம வாங்கிப்போமோ அதே மாதிரி கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நாம் பயபக்தியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். ஏன்னா கடவுள் ஏற்கனவே இன்டர்வியூ வச்சு தான் நம்மளை இங்கே அனுப்பியிருக்கார். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். செகண்ட் திங் பாருங்க, இந்த உலகத்தில் வாழ்வதற்காக நம்ம இங்கே வந்திருக்கோம் இல்லைங்களா? மணிவாசக பெருமான் சொல்லுவா, மானிட பிறவியில் மாதா உதிரத்து அப்படின்னு ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும், ஒரு மதம் தன்னில் இருமதம் பிழைத்தும், இருமதம் தன்னில் ஒரு மதம் பிழைத்தும், மும்மதம் தன்னில் அம்மதம் பிழைத்தும், ஈரிரு திங்களில் பேரில் பிழைத்தும், அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும், ஆறிரு திங்களில் அப்படின்னு சொல்லிக்கொண்டே போவார். அதாவது ஒரு கரு தாயினுடைய வயிற்றுக்குள் உயிர் பெறும் பொழுது என்னென்ன போராட்டம் நடக்கிறது அப்படின்னு சொல்றார். நமக்கு தெரியும், தாயினுடைய கருமுட்டை இருக்கிறது, லட்சக்கணக்கான உயிரணுக்கள் அதோட முட்டி மோதி ஒரே ஒரு உயிரணுவுக்கு மட்டும்தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. தாயுடைய கருமுட்டைக்குள் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி ஒரே ஒரு ஸ்பெர்முக்கு மட்டும், உயிரணுக்கு மட்டும்தான் கிடைக்குது இல்லைங்களா? அந்த உயிரணு தான் பின்னாளிலே குழந்தையாக மாறுகின்றது. ஒருவேளை நமக்குண்டான உயிரணு நமக்கு கிடைக்கலன்னா, ஒருவேளை நமக்கு அக்காவோ தம்பியோ நமக்கு சித்தப்பாவோ அத்தையோ யாரோ ஒருத்தர் பிறந்திருப்பாங்க இல்லைங்களா? அப்போ ஓடுதல் என்பதும் வாழ்விற்கான ஆதாரத்தை தேடிக்கொள்வது என்பதும் எதிலே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது? கருவிலேயே நமக்கு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதான் மணிவாசக பெருமான் சொன்னாரு, இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கி ஒரு உயிரணு தாயின் கருவறையில இருந்து இந்த பூமிக்கு பிறக்கிறது என்று சொன்னால் அது எண்ணற்ற சவால்களை சந்தித்துக் கொண்டு இந்த பூமிக்கு வந்து விழுகிறது. அப்போ சவால்களை சமாளிப்பு என்பதும் வாழ்விற்கான போராட்டம் என்பதும் நம் வாழ்வை தக்க வைத்துக் கொள்வது என்பதும் எங்க தொடங்குகிறது என்று பார்த்தோம் என்றால் கருவிலேயே தொடங்கி விடுகின்றது. ஓட்டம் என்பதும் வாழ்க்கை என்பதும் போராட்டம் என்பதும் வாழ்க்கையிலே எங்கே தீர்மானிக்கப்படுகிறது? நம்முடைய கருவிலேயே தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ அன்னைக்கு நாம் தொடங்கிய ஓட்டம் அதை நிறுத்த முடியுமா? நிறுத்தவே முடியாது. நம்ம நிறுத்திட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்ம சவத்துக்கு சமமானவர்களாகி விடுவோம் இல்லையா? அப்போ ஓட்டம் எங்கே துவங்கப்படுகிறது என்று சொன்னால் தாயின் கருவிலேயே துவங்கப்படுகிறது. இப்போ நம்ம ஓடுவதற்கு தயாராயிட்டோம். ஓடிக்கொண்டிருந்தாலும் அதுதான் அதற்கு பேர் ஆறு. ஆறு என்று சொன்னால் வழி என்று பொருள்.
ஆறு என்ன பண்ணுமா, தான் போகிற இடத்துல போகிற வழியிலே தனக்கென்று ஒரு பாதையை உருவாக்கி கொண்டு போவதற்கு பெயர் தான் ஆறு. அப்படி ஒருவேளை அது உருவாக்கிட்டு போகலைன்னா நின்ற தண்ணிக்கு பேர் என்ன சொல்லுவோம்? கிணறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? கிணறு கொஞ்ச நாள் ஆகும் பொழுது என்ன ஆகும்? இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்துட்டுனா கிணறுல தண்ணி இருக்குமா? வத்தி போகும். கிணறு எப்படி இருக்கும் பாருங்க, குளமாகும். குளம் குட்டையாகும் இல்லைங்களா? குட்டையாச்சுன்னா என்ன ஆகும்? நிறைய சகதி வந்து படிஞ்சிடும். மழை பெஞ்சுன்னு சொல்லி சொன்னால் ஆறு ஓடிட்டே இருந்ததுன்னா தண்ணி ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிடும், சகதி இருந்தால் அடிச்சுட்டு போயிடும். ஆனால் குளத்துல என்ன ஆகும் பாருங்க, இருக்கிற மண்ணெல்லாம் கொண்டுட்டு வந்து அங்கே தான் சேர்த்தும். அப்போ சகதி ஆகும். சகதி என்ன ஆகும்? குளம் குட்டையாகும். அப்புறம் குட்டை வந்து எப்படி ஆகும்? சேற்று இடமாக மாறி போயிடும். சேற்றிடமாக மாறி போயிடுச்சுன்னா அங்கே வந்து என்ன பண்ணும் பாருங்க, கொசுவெல்லாம் வந்து முட்டை வைக்கும். கொசு முட்டை வச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பக்கத்தில் ஐயோ ரொம்ப கொசு தொல்லையாக இருக்கும், கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணுவோம். அந்த கார்பரேஷன்காரன் வந்து என்ன பண்ணுவாங்க? மூடிட்டு போயிடுவாங்க அந்த குளத்தை இல்லையா? இப்போ நாம் ஓடிக்கொண்டே இருந்தால் ஆறாக இருக்க முடியும். நின்றோம் என்று சொன்னால் நாம் இருந்த இடம் தெரியாமல் நாம் முடிந்து போய்விடும், அழிந்து போய்விடும். அப்போ ஓட்டம் என்பது நமக்கு எவ்வளவு அவசியமான ஒன்று பாருங்க. ஜென்மதத்திலே ஒரு கதை உண்டா, ஒரு ஆறிலே நீ 2 முறை குளிக்க முடியாது அப்படின்னு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த தண்ணி இப்போ நம்ம வந்துட்டு இருக்குது, நம்ம குளிப்பதற்காக இறங்கி நின்றுட்டு இருக்கோம்னு சொல்லி சொன்னால் அந்த தண்ணி நம்மளை கடந்து போயிடும். 5 நிமிஷம் கழிச்சு அடுத்த நிமிஷமே வேற ஒரு தண்ணி தான் வரப்போகுது. அப்போ அந்த புது ஆற்றுல தான் நம்ம குளிக்க முடியுமே தவிர ஒரு ஆற்றில் நீ 2 முறை குளிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போது ஓடுவது என்பது கருவிலே நிச்சயிக்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக வாழ்விலே அடியெடுத்து வைக்கும் பொழுது ஓடுவது என்பது முக்கியமானதாக, தவிர்க்க முடியாததாக மாறி போய் விடுகிறது இல்லைங்களா? சரி, நம்ம ஓடுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். நம்ம முடிவு பண்ணுற மாதிரி நமக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இப்போ ஒரு ஓட்டப்பந்தய வீரர்னு வச்சுக்கோங்களேன், ஓடுவதற்கு தயாராக இறங்கிட்டார். சும்மா நம்ம பாட்டுக்கு ஓட முடியுமா? அதற்கு ஒரு இலக்கு வச்சிருக்கணுமா இல்லையா? அந்த காம்படிஷனை கண்டக்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, 100 கிலோமீட்டர் ஓடுங்க, 100 மீட்டர் ஓடுங்க. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், 100 கிலோமீட்டர் ஓட முடியாது. என்ன பண்ணுவாங்க, 1 கிலோமீட்டர் ஓடுங்க, 100 மீட்டர் ஓடுங்க, 500 மீட்டர் ஓடுங்கன்னு இலக்கை நிர்ணயம் செய்து விடுவார்கள். நிர்ணயம் செய்யப்பட்ட இலக்கிலே ஓடும்போது தான் நமக்கு வெற்றி கிடைக்கும் இல்லையா? நீ பாட்டுக்கு ஓடுன்னு சொல்லி சொன்னா நம்ம கால் போன பாக்கில் ஓடிட்டு தான் நமக்கு வெற்றி கிடைக்குமா? நிர்ணயிக்கப்பட்ட இலக்கிலே நாம் ஓடுவதற்கு எப்பொழுது கற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுது நமக்குடைய வெற்றி நிச்சயமாகப்படும் இல்லையா? அப்போ இலக்கு நிர்ணயிக்கப்பட்டாச்சு, நாம் ஓடுவதற்கு தயாராக இப்போ இருக்கிறோம். நம்முடைய இலக்கு அங்கே இருக்குது. இப்போ 100 மீட்டருக்கு அந்த பக்கம் அதை போய் தொடணும், அதுதான் நம்முடைய இலக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம இங்கிருந்து ஓடணும். ஓடுவதற்கு தயாராகணும்னா நமக்கு பயிற்சி வேணுமா வேண்டாமா? இன்றைக்கி நம்ம போகிற ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறதுக்கு நேற்று வரைக்கும் எந்த பயிற்சியும் இல்லை. இன்றைக்கி காம்படிஷன் போய் திடுதிப்புன்னு நம்ம போய் கலந்துக்க முடியுமா? நமக்கு பயிற்சி எவ்வளவு முக்கியம். அப்போ என்ன பண்ணணும்? இந்த ஓடுவதற்கு நாம் இலக்கை தொடுவோம் என்று நிச்சயிக்கப்பட்டால், நம்ம தொட வேண்டும் என்ற மனத்தில் நிச்சயம் செஞ்சோம்னு சொல்லி சொன்னால் அதற்குண்டான பயிற்சியை எப்பொழுது நாம் தொடங்க வேண்டும்?
முன்னாடியே தொடங்கணும் இல்லையா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய எபிலிட்டி எவ்வளவோ, நம்ம ஹெல்த்திங் எபிலிட்டி எவ்வளவோ அதை பொறுத்து நம்மளுடைய பயிற்சியை காலத்தை நிர்ணயம் செய்து தொடங்க வேண்டும் இல்லையா? இப்போ 100 மீட்டர் ஓடணும், சரி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய பயிற்சியை தொடங்கினா போதும் இல்லைங்களா? ஒரு 500 மீட்டர் ஓடணும், ஒரு மாதத்துக்கு முன்னாடி தொடங்கணும். இங்கேருந்து 1 கிலோமீட்டர் ஓடணும், எவ்வளோ நாளைக்கு முன்னாடி தொடங்கணும்? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பயிற்சி எடுக்கணும் இல்லையா? நான் நல்லா 3 வருஷத்துக்கு முன்னாடி பயிற்சி எடுத்தால் தான் 1 கிலோமீட்டரில் ஓட முடியும், இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி நம்மளுடைய எபிலிட்டி எவ்வளவோ, நம்மளுடைய மன வலிமை எவ்வளவோ, உடல் வலிமை எவ்வளவோ, அதற்கு தகுந்தபடி பயிற்சியிலே நாம் ஈடுபட வேண்டும். பயிற்சியை முடித்து கொண்டு தான் ஓடுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். சரிதானே? அப்படிதான் வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்க முடியும். இல்லைன்னு வச்சுங்க, நிச்சயமாக தோல்வி நிச்சயம் அப்படின்னு நினச்சிட்டு தான் போட்டி களத்துக்கு வர முடியும் இல்லையா? நாம் ஓடுவது என்பது நிச்சயிக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட இலக்கு வேண்டும். இலக்கை சரியாக அடைய வேண்டும் என்று சொன்னால் எதிர் வேணும்? நமக்கு பயிற்சி வேண்டும். அந்த பயிற்சி வேணும் அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு நாளும் பயிற்சி களத்திற்கு நாம் தயாராக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ